வணக்கம். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய இந்த ரெமடி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, அருகம்புல்லை பற்றி பார்க்க போகிறோம். இந்த அருகம்புல்ல இருக்கக்கூடிய நன்மைகள் என்ன அப்படின்றத பற்றியும் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நிறைய பேர் பார்த்தீங்கன்னாக்கா வயிற்றுப்புண், உடல் எடை குறைக்கணும், உடல் உஷ்ணம், கண்ணெரிச்சல், ரொம்ப பலகீனமான உடல் அமைப்பு, நிறைய வந்து ஸ்கின் அலர்ஜி, அதாவது தோல் ஒவ்வாமை, இந்த மாதிரி நிறைய பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு இந்த arugampull juice வந்து சூப்பராக வேலை செய்யுங்க. இதை தொடர்ந்து ஒரு இருபது நாள் சாப்பிடும்போதே நீங்கள் நிறைய மாற்றத்தை அடையலாம். உங்கள் உடம்பை வந்து ரொம்ப ஃப்ரீயாக, ரொம்ப லைட் வெயிட்டாக ஃபீல் பண்ணுற மாதிரி நீங்கள் ஒரு பத்து நாள்லேயே உங்களுக்கு அந்த சேஞ்சஸ் கிடைக்கும். இப்போ வந்து உதாரணத்துக்கு வெயிட் குறைக்கணும், நான் weight loss பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு நாளைக்கு ஒரு நூற்றம்பது எம்எல் அருகம்புல் ஜூஸை எடுத்துக்கிட்டால் போதும். சும்மா ஒரு கைப்பிடி அளவுக்கு அருகம்புல் எடுத்து கொண்டு வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு மிக்சியில் போட்டு அதை வந்து ஒரு நூறு எம்எல் தண்ணியோட மிக்சியில் போட்டு நல்லா கிரைண்ட் பண்ணிட்டிங்கனாக்கா ஜூஸ் மாதிரி ரெடி ஆயிரும். அதை வடிகட்டி லேசான வெது வெதுப்பான தண்ணியோட கொஞ்சம் ஒரு ரெண்டு டீஸ்பூன் தேன் சேர்த்து, ரொம்ப சூடாக இருக்கக்கூடாது தேன் சேர்க்குற தண்ணி, தேன் சேர்த்து குடித்தோம்னா weight loss ஆகும். அதோட அது மட்டும் இல்லாமல் வெறும் arugampull juice சாப்பிடும்போதே weight loss ஆகும். ரொம்ப குயிக்காக weight loss ஆகிறது மட்டும் இல்லாமல் வயிற்றில் இருக்கக்கூடிய புண், அல்சர் அப்படின்னு சொல்லக்கூடிய வயிற்று புண், உடலில் இருக்கக்கூடிய சிறு சிறு தொந்தரவுகள், அதாவது மலச்சிக்கலாக இருந்தாலும் சரி, வாயு தொல்லையாக இருந்தாலும் சரி, அதாவது வாதம், பித்தம், கபம் இந்த மூணையும் சமநிலைப்படுத்தக்கூடிய ஒரு விஷயம் வந்து இந்த அருகம்புல்ல இருக்குது. இந்த அருகம்புல் வந்து யார் வேணாலும் எடுத்துக்கலாம், எப்போ வேணாலும் எடுத்துக்கலாம். விடிய காலையில் வெறும் வயிற்றுல எடுத்துக்கிறது ரொம்ப ஸ்பெஷல். இப்போ மெயினாக நம்ம வந்து வெயிட் லாஸுக்கு இந்த அருகம்புல்லோட நம்ம சேர்க்கக்கூடிய விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, அருகம்புல்லோட வெது வெதுப்பான தண்ணி ஒரு நூறுலேருந்து நூற்றம்பது எம்எல் தண்ணியை போட்டு நல்லா மிக்சியில் கிரைண்ட் பண்ணிவிட்டு அந்த சாரோட லேசாக ஒரு ரெண்டு டீஸ்பூன் தேன் எடுத்துக்கிட்டு ஒரு ஒரு மாத காலம் வெறும் முப்பது நாள் சாப்பிடுங்க. கண்டிப்பாக வந்து weight loss ஆகும். ரொம்ப ஹெல்த்தியாக weight loss ஆகிறது மட்டும் இல்லாமல் ரொம்ப வந்து ஆக்டிவாக இருப்பீங்க. நான் சொன்ன மாதிரி மற்ற விஷயங்கள் இந்த அருகம்புல்ல நிறைய நோய் தீர்க்கக்கூடிய நன்மைகள் நிறையா இருக்குது. பட் இப்போ நம்ம வெயிட் லாஸ்க்காக பார்த்துருக்கோம். இதெல்லாம் இன்னும் நான் சொன்ன மாதிரி வயிற்றுப்புண், உடலை வந்து நல்ல ஒரு எப்படி சொல்கிறதுனாக்கா சோம்பேறித்தனம் இல்லாமல் எலும்பு பலப்படுறதுக்கு, தசைகள் வந்து நல்லா வந்து பலப்படுறதுக்கு நிறைய விஷயத்துக்கு இந்த அருகம்புல் வேலை செய்யும். முயற்சி பண்ணி பாருங்கள். வணக்கம்.